அடுத்து வாழ்த்துரை வழங்க மாநில செயலாளர் மூகாம்பிகை ரத்னம் அவர்களை அழைக்கிறோம்.
பேரறிஞர் அவர்கள் பெரியாரை பார்த்து சொன்னது, நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவன் என்று. அவ்வாறு நம் அனைவருக்கும் என்றென்றும் நம் தலைவராக இருக்கும் நம்மவர் அவர்களை வணங்கி அவையோருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நிரந்தர தலைவராக பொதுக்குழு கூட்டி மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். Makkal Needhi Maiam மகளிரணி சார்பில் வணக்கங்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவு நிலைமை தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாட்பட்டு ஒழுகப் பெறின். அதாவது பெரியவங்க சின்னவங்க வயது வித்தியாசம் பார்க்காமல் நல்லவர் கெட்டவர் என்று வெவ்வேறு விதமான மனிதர்களுக்குள் பிரச்சனை வருமாயின் அதை எது நல்லது என்று ஆராய்ந்து நடுவு நிலைமையிலிருந்து ஒரு நீதி வழங்கக்கூடியவனே மிகப்பெரிய தலைவன். அவ்வாறு இங்கே நமக்காக இருக்கிறார் நம் தலைவர் அவர்களை பொதுக்குழுவில் நம் தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கு கரகோஷத்துடன் மீண்டும் ஒருமுறை வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். தலைவர் அவர்கள் அடிக்கடி கூறுவது போல காந்தியையே அவர் சொல்லுவார் இமிட்டபிள் என்று. ஆனால் நம் தலைவர் இன்இமிட்டபிள். அவரை பார்த்து காப்பி அடிக்க முடியுமா? சான்ஸே இல்லை. அதை மாதிரி நம் முன்னே நமக்காக இருக்கும் இன்இமிட்டபிள். நேற்று ஒரு உரையில் அவர் கூறினார், மருத்துவ துறையை சார்ந்த ஒரு விழாவில் பங்கெடுத்த போது பிளைண்ட் ஃபாலோவர்ஸாக இருக்கிறாங்க, அதனால நான் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்கிறது என்று. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம பிளைண்டாக நம்ம தலைவர் அவர்களை அப்படியே ஃபாலோ பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான, மற்றவர்கள் வெவ்வேறு வார்த்தைகளை போட்டு கூறினாலும் இதே விஷயம்தான். ஏன்னா அதற்கு உருவாக அவர் இங்கே இருக்கிறார். He is inimitable. நம் அனைவருக்குமாக ஒவ்வொரு நொடியிலும் யோசித்து தன் வாழ்வை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அதே மாதிரி மையம் ஆரம்பித்த புதிதில் இருந்த எழுச்சியை மீண்டும் உருவாக்க நான் தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் செல்ல நீங்கள் ஆணையிட்டால் கண்டிப்பாக தொடங்கலாம் என்று இருக்கிறேன் என்பதையும் சிரம் தாழ்ந்து கூறிக்கொள்கிறேன். மகளிருக்காக மற்றும் ஒரு விஷயம், மணிப்பூர், ஆர்ஜி கர் போன்ற மருத்துவமனைகளில் நிகழ்ந்த விடயங்களை போன்று இந்தியா முழுவதும் பல்வேறு விஷயங்கள் மகளிருக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவைகளை நீங்கள் ஒருமித்த குரலாக நீங்கள் அதை கூறினால் மிகவும் நன்றாக இருக்கும். அதற்கு மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக நம் தலைவர் அவர்கள் குரல்கள் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்பதையும் தாழ்மை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மகளிருக்கு நம்மை போன்ற முன்னுரிமை யாருமே கொடுத்ததில்லை. அந்த விஷயத்தை எல்லாரும் சொல்லிட்டாங்க, ரிப்பீட் பண்ண விரும்பல. இருந்தாலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் Makkal Needhi Maiam குரல் சட்டமன்றத்தில் ஒலித்தே ஆக வேண்டும். அதிலும் பெண்களின் குரல் கண்டிப்பாக ஒலிக்க வேண்டும் என்பதையும் அதற்கு பாடுபட வேண்டும் என்பதையும் நாம் இந்த தருணத்தில் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு சின்ன விஷயம், மலைச்சாமிபுரம் ஒரு குழந்தைகளுக்கான நூலகம். இந்த சமயத்தில் நார்த் அமெரிக்கா மையத்தினரையும் நன்றி கூறிக்கொண்டு ஒரு வார்த்தை சொன்னார், சொல் அல்ல செயல் என்பதை நிரூபிக்கும் விதமாக மலைச்சாமிபுரத்தில் இருக்கும் நூலகத்தை நாம் அனைவரும் கருத்தில் கொண்டு நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நூலகம் உருவாக்குவதற்கான ஒரு உறுதிமொழியையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பல குழந்தைகள் இன்னைக்கு வந்து அதுல பயன்படுறாங்க. இந்த மாதிரி அங்கங்கே நம் தலைவர் அவர்கள் பெயர் சொல்ல நூலகத்தை உருவாக்க வேண்டும். குழந்தைகளுக்கான நல்ல தரமான கல்வி, நல்ல கல்வி, சமமாக அனைவருக்குமான கல்வி என்பதை வலியுறுத்தி கொண்டிருப்பவர். அதற்கும் நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என்பதை கூறி இந்த பெரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.